அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சி நம்ம சேனலில் ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து, நியூமராலஜி அனைத்து பார்த்துட்ருக்கோம். Star Karthi Josh YouTube channel மூலியமாக நிறைய தகவல் கொடுத்துட்ருக்கோம். தினசரி லைவ் நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிட்டு இருக்குது. இப்போ வந்து லாங் வீடியோ ரொம்ப நாள் கழிச்சு போடுறேன். நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். தொடர்ச்சியாக லாங் வீடியோ நம்ம சேனலில் ஒளிபரப்பாகும். இன்றைக்கி முன்னாடியே லாங் வீடியோ போட்டிருக்கேன். அதாவது வந்து உங்களுக்கு நிறைய தகவல் வந்து கொடுக்க காத்துட்டு இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா லாங் வீடியோவில் வந்து கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஓடும். இந்த வீடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் மனோகாரகன் சந்திரன் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது, மன ரீதியான ப்ராப்ளங்களை கொடுக்கக்கூடிய இந்த சந்திரனுக்குரிய கிரக அமைப்பில் நம்ம எந்த ஆலயத்துக்கு போனால் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறது சொல்ல போகிறோம். பொதுவாகவே மனக்குழப்பம் இருந்துகிட்ருக்கோம். பழசை நினச்சி கவலைப்படுறதும், வரக்கூடிய நினச்சி பயப்படுறோம். ரொம்ப பயப்படுறவங்க கிரக அமைப்பு எப்படின்னா சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் சனி, சரிங்களா, சனி சந்திரன் சேர்க்கை, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்து. ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் மறைஞ்சிருக்கிறது, சந்திரன் நீசமாக இருக்கிறது, சந்திரனோட பாவகிரகங்கள் சேர்ந்திருக்கும் பொழுது நிறைய தொந்தரவுகளை கொடுக்குது, மன ரீதியான தொந்தரவு கொடுக்குறது. அதாவது வாழ்க்கையில் பயத்தோடையே வாழுவாங்க. அது மாதிரி வந்து இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து கெட்ட எண்ணங்கள், நல் அதாவது நல்லது நினைப்பாங்க, நல்லா வாழ நினைப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து மனசு போட்டு கொளுத்திக்கிட்டே கண்டது கடனி போட்டு புலம்பிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கான கோயில் வழிபாடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக மனோகரகன் சந்திரன் நம்ம ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலோ, அல்லது வந்து சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் சனி, சனி சந்திரன் பார்வை, சனி சந்திரன் சேர்க்கை, சந்திரன் நீசமாகிறது, சரிங்களா. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் பாதிச்சிருக்கிறது, இவங்களுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி வழிபாடு நான் சொல்ல போகிறேன். இந்த வழிபாடு ரொம்ப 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 முக்கியத்துவம். நம்ம இந்த வழிபாடை நம்ம கரெக்டாக தெளிவாக நம்ம ஜாதக ரீதியாக கரெக்டாக நம்ம முறையாக பின்பற்றி வழிபாடு பண்ணால் மன ரீதியான குழப்பம் நீங்கிரும். அதாவது காதல் தோல்வியான மனசு பாதிக்கப்படுறது, கடன் பிரச்சனையான மனசு பாதிக்கப்படுறது, ஒன்றை போட்டு ஒன்று ஏதாவது அது நடந்துருமோ இது நடந்துருமோ நமக்கு ஏதாவது நோய் வந்துடுமோன்னு சொல்லி அதை நினச்சி பயப்படுறது, அதனால் நரம்பு தளர்ச்சி ஏற்படுறது, மருந்து மாத்திரை போடுறது, இந்த மாதிரி நிறைய தீர்வே கிடைக்காம இருக்கும். அதுக்கு நம்ம என்ன முக்கியமாக என்ன பண்ணணும்னா பௌர்ணமி தோறும் அம்மன் வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும். பௌர்ணமி பூஜையில் அம்மனுக்கு கண்டிப்பாக பூஜையில் கலந்துக்கிறது மூலியம் நல்லது நடக்கும். பௌர்ணமி அன்றைக்கி கிரிவலம் வர வரது மூலியமாக நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து முக்கியமான கோயில் வந்து இப்போ ரெண்டு மூணு சொல்ல போகிறேன்.
திருச்சி பக்கத்தில் குணசீலம் பெருமாள் கோயிலுக்கு போனால் மன ரீதியான குழப்பம் நீங்கும். சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போனால் மன ரீதியான குழப்பம் நீங்கும். ஸ்ரீ சக்கர வழிபாடு பண்ணால் மன ரீதியான குழப்பம் நீங்கும். தொடர்ச்சியாக அம்மன் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கும்போது மன ரீதியான குழப்பங்கள் நீங்கும். தாழ்வு மனப்பான்மை ஏற்படாது. சரிங்களா? சரியான முடிவெடுப்பாங்க. இந்த அம்மன் வழிபாடு பண்ணுறது அவ்வளோ நல்லது. ஸ்ரீ சக்கர வழிபாடு பண்ணுறது அவ்வளோ நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ஸ்ரீ சக்கரம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருஈங்கோய்மலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து ராஜராஜேஸ்வரி கோயில் இருக்குது. எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நங்கநல்லூரில் இருக்குது. அங்கே ஸ்ரீ சக்கர வழிபாடு. ஸ்ரீ சக்கரம் எந்தெந்த கோயிலில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணோம்னா இந்த சந்தனம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறது, சந்தன சனி சேர்க்கை, சந்தன ராகு சேர்க்கை, சந்தன கேது சேர்க்கை, இந்த கிரக தொடர்பினால் மன ரீதியான மன அழுத்தத்தில் இருக்கவங்க வழிபாடு பண்ணும்போது நல்லபடியாக தைரியம் பிறக்கும். தைரியம் பிறப்பு பிறக்கிறது மூலியமாக நல்ல முடிவெடுப்பாங்க. பயம் இல்லாமல் வாழுவாங்க. வாழ்க்கையில் வந்து நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அந்த மன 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 கஷ்டம், பண கஷ்டம், இதனால் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். அது அம்மன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. மாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன். அதனால தான் பௌர்ணமி அன்னைக்கு இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் அவ்வளோ கூட்டம். அது மாதிரி திங்கக்கிழமையும் வந்து சமயபுரம் மாரியம்மன் வழிபடுறது நல்லது. திங்கக்கிழமை அம்மன் வழிபாடு பண்ணுறது நல்லது. திங்களூர் சந்திரபகவான் கோயிலுக்கு போகிறது நல்லது. பௌர்ணமி பூஜை குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது ரொம்ப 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 நல்லது. திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வர மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ம மன கஷ்டம், மன ரீதியான உலட்டல், மன நிம்மதி இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கிற கிரக அமைப்பு இந்த சந்திரன் கெடுவதனாலேயோ, சந்திரன் பாவகிரகத்தில் தொடர்புனாலேயோ, சந்திரன் மறைஞ்சிருக்கனாலேயோ, அதாவது வந்து சின்ன விஷயத்தில் கூட அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தெரியாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பில்டிங் சாங் பேஸ்மெண்ட் இருக்கும்பாங்க. பார்க்குறதுக்கு வெளியே நல்லா இருப்பாங்க. ஆனால் சடனாக சில விஷயங்களை அவசர முடிவு எடுப்பாங்க. மனசு போட்டு உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. சோறு கூட திங்க மாட்டாங்க. பழசை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. வரக்கூடிய நினச்சி பயந்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்கு திசை தெரியாமல் அலைஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் அவ்வளோ கஷ்டத்தை வந்து இந்த சந்திரன் கிர சந்திரனோட சேர்ந்த பாவகங்கள் கண்டிப்பாக கொடுக்குது. அதுக்கு தான் நம்ம வழிபாடு நம்ம தொடர்ச்சி நம்ம பண்ணுறோம். தொடர்ச்சி இந்த வழிபாடுகள் நம்ம மேற்கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் இந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம் நீங்குது. சரிங்களா? மனோகரகன் சந்திரன் கெடு கெடுபலனிலிருந்து நம்ம தப்பித்து கொள்ளலாம். ஆனால் சந்திரன் வழிபாடு ரொம்ப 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 அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் பௌர்ணமி எங்கெங்கே அம்மன் கோயில் இருக்கோ அங்கே போய் பௌர்ணமி தான் துர்க்கை அம்மன், காளியம்மன், மாரியம்மன், சரிங்களா, அந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுறது. சரிங்களா? காமாட்சி அம்மன் பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கிறது, எங்கெங்கே பூஜைக்கு பௌர்ணமி தினம் பூஜை நடக்குதோ அங்கெல்லாம் கலந்துக்கிறது, கிரிவலம் போகிறது, இதெல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தால் நல்லது. அவங்க தயிர் சாதம் அன்னதானமாக கொடுக்குறது. சரிங்களா? அப்புறம் வந்து சக்கரை பொங்கல் அன்னதானமாக கொடுக்குறது, இது மாதிரி முறைகளை பின்பற்றிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து அந்த மன ரீதியான குழப்பம் நீங்கும். ஏன்னா மனோகாரகன் பா மனோகாரகன் சந்திரன் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கும்போது இந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது தைரியமாக நமக்கு இருக்கலாம். சரிங்களா? அதாவது வந்து அம்மன் வழிபாடு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவாங்க. இரவு நேரம் தான் அந்த பௌர்ணமி பூஜை நடக்கிற இடத்துல கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்குங்க. சரிங்களா? அதாவது காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுக்கு இரவு நேரத்தில் கண்டிப்பாக பூஜை நடக்குது. சரிங்களா? அப்புறம் எல்லா இரவு நேரத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி தோறும் அம்மன் கோயிலில் பூஜை நடக்குது. அது மாதிரி வந்து பௌர்ணமி தோறும் பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் கோயிலில் பூஜை நடக்கும். பௌர்ணமி குலதெய்வத்தை வந்து பௌர்ணமிக்கு அன்னைக்கு வழிபாடு பண்ணும் பொழுது அனைத்து விதமான யோகங்களும் நமக்கு கிடைக்குது. அதனால் சந்திரங்கிறது பரிபூர்ணமாக நமக்கு அதனோட ஆற்றல் நமக்கு கிடைக்கணும்னா நம்மளுடைய நமக்கு கண்டிப்பாக வந்து நம்ம வந்து நான் சொன்ன இந்த வழிபாடுகளை தொடர்ச்சியாக பின்பற்றி வரும்பொழுது உங்களுக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் விலகி மனக்கவலை, மனநிலை பாதிப்பு, மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்கும் நிரந்தரமாக தீர்வு கிடைக்கும். அது எந்தவித மாற்று கருத்து இல்லை. அதனால் தொடர்ச்சியாக நம்ம ச நம்மளுடைய இதில் வந்து இந்த வழிபாடுகள் ஃபாலோ பண்ணுறது மூலியமாக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தில் தைரியத்தை உண்டு பண்ணணும். சரிங்களா? இந்த கோழைத்தனமாக இருக்கிறது இதெல்லாம் குறிக்கக்கூடிய சந்திரங்க சந்திரன் ராகு சந்திரன் கேது தான். சரிங்களா? சந்திரன் சனி தான். சரிங்களா? இந்த மாதிரி டக்குன்னு சடனாக இதை அப்படி நடந்தணும் இது நடந்தணும் சொல்லி முடிவெடுப்பாங்க. ஆனால் வந்து தொடர்பு இல்லாமல் இருக்கணும்னா நம்ம கரெக்டாக நம்ம வழிபாடுகள் பண்ணணுங்க. சந்திரன் வந்து வெளிநாடு செல்லும்போது நல்லது நடக்கும், இடம் மாற்றது மூலியமாக நல்லது நடக்கும். சந்திரன் திசை நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனசு கஷ்டமாக இடத்த மாற்றி அமைச்சு நல்லது நடக்கும். கான்சன்ட்ரேஷனை வேறு விஷயத்தில் நம்ம கொண்டு போனால் நல்லது நடக்கும். மெடிடேஷன் பண்ணால் நல்லது நடக்கும். மூச்சு பயிற்சி பண்ணால் நல்லது நடக்கும். மனோகாரகன் சந்த சந்திரன் வந்து வீக்காக இருக்குன்னா ஒரு ஒருத்தருடைய வீட்டில் வந்து வடகிழக்கு ஈசானிய மூலையை பாதிச்சிருக்கும். சரிங்களா? அது அனைத்து பகுதியும் க்ளோஸ் பண்ணியிருக்க வீடு தான் வந்து பார்த்திங்கன்னா சந்த மன அவங்க சந்திரன் பாதிக்கப்பட்ட நபராக இருப்பாங்க. சரிங்களா? அதனால் வீட்டில் ஒளியோட அமைப்பு இல்லாதனால ஒளி ஒளி அமைப்பு அதிகமாக இருந்தாலும் லெவலாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எந்த தொந்தரவும் இருக்காது. அதனால் சந்திரன் வழிபாடு வந்து கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதாவது சந்திரன் கண்டிப்பாக நமக்கு மனசை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லை, உடலை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லை சந்திரன். உடலும் பலமாக இருக்கும், மனசும் பலமாக இருந்தால் நம்ம ஜெயிக்க முடியும் ஜெயிக்க முடியும். அதான் மனோகாரகன் சந்திரனை நம்ம வலுப்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நான் சொன்ன இந்த வழிபாடுகள் அனைத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். சரிங்களா? தொடர்ச்சியாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கட்டும்.